Sir, AIADMK வந்து பதிமூன்று இடங்களில் மூன்றாவது, பதிமூணு தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு சில தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது. இது வந்து நீங்கள் முன்னெடுத்து வந்த அரசியல்ல இருதுருவ அரசியல் தமிழகத்தில் முடிவுக்கு வருவதற்கான ஒரு துவக்க புள்ளியாக பார்க்கலாம்.
நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு ஹானஸ்டா கேட்டீங்கன்னாங்கன்னா தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும். தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார்கள். இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது, ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் நான் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க, நான் தனிப்பட்ட முறையில. ஏன்னா இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமா மாறி இருக்கு. அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு. முதல்ல அது நடக்கணும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். எந்த கட்சியுமே நாங்கள் தனியாக ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று நினைச்சா, உதாரணத்துக்கு திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வாங்கின ஓட்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திமுக வாங்கின ஓட்டுக்கும் திமுக கொண்டாடுறாங்க, தலைவர்கள் சொல்றாங்க, ஓ இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவினுடைய வாக்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். அதே திமுக இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திமுகவை பொறுத்தவரை ஆறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாக்கை இழந்திருக்கிறாங்க. அது என்ன மெசேஜுங்கண்ணா? அப்படின்னா ஐந்து வருடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு சதவீதம் இழந்திருக்கு பாராளுமன்ற தேர்தல். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அகில இந்திய அளவுல முப்பத்தி எட்டு சதவீதம், இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம், ஒன்றரை சதவீதம் நாங்க இழந்திருக்கோம். ஒத்துக்கிறோம், நாங்க இழந்திருக்கோம். எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்றோம், மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா ஆறு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவுல ஜெயிச்ச மாதிரி பேசாது என்ன நியாயங்கண்ணா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக ஆறு சதவீதம் கீழே வந்திருக்கு? நான் திமுக கூட்டணி பத்தியே பேசலாம், திமுக சிம்பலுடைய ஓட்டை பத்தி பேசுறேன் sir. Two thousand nineteen D M K symbol ஓட்டு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக symbol ஓட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. இது ஒரு சாதனையா நாங்க பாக்குறோம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவல்ல தான் இருக்கு. அப்ப திமுகவினுடைய ஆறு சதவீத ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு. அதைத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லுதுன்னு நாங்க பாக்குறோம். ஆனா நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க. காரணம், எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க, பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க. நான் பாராட்டுறேன். எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. அதனால நம்ம சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல. அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுக்கிறாங்க, புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுருக்காங்க. ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க, திராவிட அரசியலிருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி. ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்துல குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம். ஆனால் நாம் தமிழர் கட்சி களத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத நானும் பார்த்தேன். அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன, தயவு செஞ்சு seeman என்ன கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராது. இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க, அதுக்குள்ள நான் போக வேண்டாம். அவருடைய பாதையில் அவர் பணி பயணிக்கட்டும், எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம். இந்த முறை நான் வந்து இல்ல இல்ல நாங்க ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார நான் கேட்க விரும்பல. அவர் பாதை தனி பாதை, அவர் போட்டோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க, தமிழக அரசியல்ல நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.